ஓகே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து நீ உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு ராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென், அல்லேலூயா. ஒரே ஒரு முறை விசுவாசித்த இந்த காலை வேளையில் உடைந்த பாத்திரம் என்று எவரையும் அவர் தள்ளுவதும் இல்லை, ஒன்றுக்கும் உதவாதோர் என்று அவர் சொல்லுவதும் இல்லை. ஆமென். உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. இயேசு மகாராஜா, இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. ஹல்லேலூயா, ஆமென். உலகமெங்கிலும் தேவனோடு இணைந்திருக்க கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த காலை வேளையிலே GOOD START மூலமாக எங்களோடு இணைந்திருக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் வேதத்தின் வசனத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும்படி விரும்புகிறார். ஒரு GOOD START உங்களுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்றால் முதலாவது எந்த காரியத்துக்கும் ஆதியிலே வார்த்தை இருக்க வேண்டும். ஆமென். 26:3, ஏசாயா 26:3 நாம் வாசிப்போமா? நீங்கள் கூட எடுத்தீங்கன்னா வாசிங்க.
வேதத்தில் வாசிப்போம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். கர்த்தர் ஒரு பூரண சமாதானத்துடன் உங்களையும் என்னையும் காத்துக்கொள்ள விரும்புகிறார். இந்த பூரண சமாதானம் என்கிற வார்த்தை வேத வசனத்திலே எபிரேய மொழியிலே ஷாலோம் ஷாலோம் என்று 2 முறை வருகிறது. ஒரு அற்புதமான ஒரு சமாதானம், பீஸ் பீஸ், சமாதானத்துக்குள்ள ஒரு சமாதானம், சமாதானத்துக்குள்ள ஒரு சமாதானம் என்கிற விதத்தில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, தேவன் அப்படி உங்களை பாதுகாக்க விரும்புகிறார். நீங்கள் அவரை உறுதியாய் பற்றி கொள்வீர்கள் என்றால், அவர் மேலே முழு இருதயத்தோட உங்களுடைய நம்பிக்கையை இந்த காலை வேளையில், என் தேவன் எனக்கு இருக்கிறார், சிருஷ்டிகர்த்தர் எனக்கு இருக்கிறார், கைவிடாத தேவன் அவர், மாறாத தேவன் அவர், உண்மையுள்ள தேவன் அவர், மனிதன் மாறினாலும் அவர் மாறாதவர் என்கிற நம்பிக்கையை கர்த்தர் மேலே வைத்திருக்கிற உங்களுக்கு தேவன் அவருடைய பலத்தையும் அவருடைய சுகத்தையும் அவருடைய சமாதானத்தையும் உங்களுக்கு கொடுக்க அவர் விரும்புகிறார். அவர் இருக்கிறார். அவரை நோக்கி நீங்கள் பார்க்கிறதுனால நீங்கள் வெட்கப்பட்டு போவது கிடையாது. ஒருவேளை உடைஞ்சு போய் இந்த காலை வேளையில் நீங்கள் இருக்கலாம். தேவன் ஒட்ட வைக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய மனதிலையும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒருவேளை கிழிஞ்சு போயிருக்கலாம். தேவன் அவர் உங்களை ஒட்ட வைக்க வல்லவராய் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் புது சிருஷ்டியாகவே உங்களை வணைந்து அவருக்கு உபயோகமான பாத்திரமாக அவர் பயன்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் மனம், உங்களுடைய மைண்டு ஒரு புதுப்பிக்கப்பட்ட வேத வசனத்தை கொண்டு புதுப்பிக்கப்பட்ட ஒரு மனதாய், என் தேவன் எனக்காக இருக்கிறார், என் தேவன் வேதத்தில் எத்தனையோ தேவனுடைய தாசர்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக, பலனாக, கேடகமாக, மகிமையாக, வெற்றியாக இருந்தவர். அவர்களெல்லாரும் கர்த்தரை நம்பி ஜெயித்தார்கள். ஆபிரகாம் உறுதியான ஒரு நம்பிக்கையை உடையவராய் எல்லா சூழ்நிலையிலும் இருந்தார். ஒரு சில நேரங்களில் தேவன் எதை செய்ய சொன்னாலும் தைரியமாக பரவாயில்ல நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு தேவனுக்காக அவர் அவரை நம்பி செய்த பொழுது யெகோவா ஈரேவாக மோரியா மலையிலே ஆபிரகாம் தன் ஈசாக்கை கொண்டு போய் பலி செலுத்தப்படும் பொழுது அவர் கண்டு கொண்டார்.
அவங்கெல்லாம் ஒரு அன்வேவரிங் ஃபெய்த்து, ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை கர்த்தர் மேலே வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை, சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காம சூழ்நிலைகளை பார்த்து யோசிச்சுட்டு சூழ்நிலைகள் உங்களை கீழே இழுக்காத படிக்கு இந்த காலை வேளையில் உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாக நீங்கள் மாறும் பொழுது தேவனுடைய ஷாலோம் உங்களுக்குள்ளே இறங்கும் பாருங்க. அது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக மாறும். என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் கலங்காதே திகையாதேன்னு சொல்லியிருக்கிறார், பயப்படாதேன்னு சொல்லியிருக்கிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லியிருக்கிறார். தாவீது தன்னுடைய எதிரிகளுக்கு மத்தியில் தன்னுடைய பாதுகாப்புக்காக கர்த்தருடைய கைடன்ஸை, கர்த்தருடைய வழிகாட்டுதலை கேட்டு நம்பி அவரையே உறுதியாய் பற்றி கொண்டார். காலமெல்லாம் பாதுகாக்கப்பட்டார். அரியணையில் அவர் உட்கார வைக்கப்பட்டார். அது தேவன் செய்த காரியம். தேவன் தான் உங்களுடைய வாழ்க்கையின் ஸ்ட்ரென்த்து. அதை பற்றி கொள்ளுவோம். உங்களுடைய மனது வார்த்தையை நோக்கி பார்க்கட்டும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால், உம்மையே நம்பி இருக்கிறபடியால் உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய விசுவாசம், உங்களுடைய அன்பு, உங்களுடைய நங்கூரம் கர்த்தருடைய வார்த்தையாய் இந்த காலை வேளையில் இருக்கட்டும். தேவன் ஆயிரம் ஆயிரமான வாக்குத்தத்தங்களை வேதத்தில் ஆபிரகாமின் சந்ததி, கிறிஸ்துவின் சந்ததி ஆகிய நமக்கு அவர் எழுதி வைத்திருக்கிறார். எவ்வளோ சந்தோஷமான ஒரு காரியம் பாருங்கள். உங்களுடைய மனது உறுதியாக இருக்கட்டும், வேவராகாமல் இருக்கட்டும், அசையாமல் இருக்கட்டும். எல்லா அவ நம்பி கவலை பாரங்கள்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த காலை வேளையில் கர்த்தர் என் பிள்ளைகளோடு கூட இருக்கிறார், என் குடும்பத்தோடு கூட இருக்கிறார், என் சபையோடு கூட இருக்கிறார், என் ஊழியரோடு கூட இருக்கிறார். அவர் முன் செல்லுகிறார், நாங்கள் பின்னாடி போகிறோம். பெரிய பெரிய ப்ராஜெக்டுக்காக, பெரிய பெரிய காரியங்களுக்காக, தேவனுடைய நோக்கங்களுக்காக அழைக்கப்பட்ட மோசே நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். எகிப்திலிருந்து 30 லட்சம் ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வர்றதுக்கு அவர் முழுவதுமாக கர்த்தரை நம்பினார். கர்த்தர் அவரை பலப்படுத்தினார். மீட்டுக்கொள்வதற்கு தேவையான எல்லா வார்த்தைகளை கர்த்தர் தந்தார், அபிஷேகத்தை தந்தார், அதிசயங்களை செய்கிறதற்கான எல்லா ஆற்றலையும் சக்தியையும் மோசேக்குள்ள ஆரோனுக்குள்ள கொடுத்தார். மீட்டு கொண்டு வந்தார்கள்.
மோசே கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவராய் மாறிவிட்டார். யோபு கூட எவ்வளவோ பெரிய சோதனை, பர்சனல் லாஸ், வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கூட இழந்தார். அப்படி இழந்த சமயத்தில் கூட கர்த்தரை முழு இருதயத்தோடு தன்னுடைய சோதனைக்கு மத்தியில் திரும்பவும் நம்பினார் பாருங்க. எழும்பி நின்றார். ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு மகத்தான காரியம் பாருங்க. எழும்பி நின்றார். தேவன் எழும்ப வைத்தார். தேவரீர் நீர் செய்ய நினைத்தது தடைப்படாதுன்னு தேவனை குறித்து கண்டுபிடிச்சிட்டார். கர்த்தருடைய வல்லமையை கண்டுபிடிச்சிட்டார். இப்படி வேதத்தில் நம்ம வாசித்து கொண்டே இருக்கலாம். மோசே, தாவீது, யோபு, யோசேப்பு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, புதிய ஏற்பாட்டில் பவுல், பேதுரு, பிலிப்பு, ஸ்தேவான், ஹல்லேலூயா, தீமோத்தேயு, தீத்து, வாசித்து கொண்டே போகலாம். ஏன்? தேவனுக்காக பயன்பட்ட ஸ்திரிகள் எத்தனையோ ஸ்திரிகள். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் நமக்கு தேவையான ஒன்று உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற ஒரு மனநிலை. உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனநிலைனா உங்களுக்கு என்ன சிந்தை இருக்குன்னு எனக்கு தெரியல, எனக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறத பார்க்கிறோம். நம்முடைய மனம் பிறப்பிலிருந்து பாவ ஒரு குறைவுபட்ட அல்லது ஒரு இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு ஜென்மஸ்பாவத்தில் வரலாம். ஆனால் கிறிஸ்து உள்ளே வந்து நம்ம ரட்சித்திருக்கிறார் என்ற வெளிப்பாட்டில் தேவன் என்னை எங்கே வச்சு தூக்கி உயரமாக பார்க்குறாரு அப்படின்றதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கிற முடியும் பாருங்கள். கர்த்தர் நம்மளை உயரத்திலே தூக்கி வைத்து பார்க்கிறார், ரட்சிப்புக்குள்ளே தூக்கி வைத்து பார்க்கிறார், கிறிஸ்துவுக்குள்ளே தூக்கி வைத்து பார்க்கிறார். நீதியின் உடையை அணிந்து அவர் நம்மை பார்க்கிறார். நம்முடைய ஆவியை மறுபடியும் பிறக்க வைத்து பார்க்கிறார். ஆகவே உங்களுடைய மைண்டு அப்படியே தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்ட ஒரு மனதாக, ஒரு ரெனியூட் மைண்டாக அவரிலே இருக்குமானால், கிறிஸ்துவிலே இருக்குமானால் நீங்கள் ஜெயத்தை இந்த நாளில் அனுபவிக்க முடியும். உங்களுடைய வேலைகளில், உங்களுடைய தொழில்களில் அனுபவிக்க முடியும். அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போனதே கிடையாது. நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை தேவன் செய்ய தர வல்லவராயிருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்களுடைய முகங்கள் தேவனுடைய சந்தோஷத்தால், சமாதானத்தால் நிரப்பப்பட முடியும். அவருடைய வல்லமையை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாளில் நீங்கள் காண போகிறீங்க. அவருடைய கிருபையை இந்த நாளில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவருடைய பாதுகாப்பை இந்த நாளில் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. ஏன்னா பூரண சமாதானத்தோடு, ஷாலமோடு கூட, that means எல்லாவற்றிலும் ஒரு நிறைவு, ஆவிக்குரிய வாழ்க்கையில், சரீரப்பிரகாரமான வாழ்க்கையின் தேவைக்கடுத்த காரியங்களில், மனோரீதியான காரியங்களில், ஆவி, ஆத்துமா, சரீரம், இது எல்லாத்துலேயும் ஒரு ஷாலோம் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக தேவன் உங்களை அழைச்சிருக்கிறாரு. எவ்வளோ மகத்தான காரியம் பாருங்கள். நீங்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைய முடியும். அவர் உங்களை அழைத்தவர், கடைசி வரை அவர் அக்கறைக்கு கூட்டிச் செல்ல வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிறது ஒரு பெரிய ஒரு புயல் போல சூழ்நிலைகள், காற்று அடிக்குது, இறையுது, அங்கே எப்படி நடக்குது, இங்கே எப்படி நடக்குது, தேவரீர் நான் என்ன செய்வது அப்படின்னு ஒருவேளை நீங்கள் புலம்பி தவிச்சு கொண்டிருந்தாலும், உங்கள் குடும்பத்தில், உங்களுடைய ஆவியில், உங்களுடைய ஆத்துமாவில் கிறிஸ்து இயேசு வாசமாய் இருக்கிறாரே, அவர் அந்த காற்றையும் கடலையும் நீங்கள் எழும்பி நின்று அதட்டும் போது அந்த சூழ்நிலைகள் அடங்கி போய் அக்கறைக்கு போய் சேருகிற அந்த வெற்றியின் கரைக்கு போய், அந்த தேவனுடைய ஆரோக்கியத்தின் கரைக்கு போய், அந்த தேவனுடைய அந்த சமாதானத்தின் கரையை அடைகிறதற்கு, அனுபவபூர்வமாக பார்க்கிறதற்கு அவருடைய வழிநடத்துதலும் அவருடைய அபிஷேகமும் அவருடைய கிருபையும் செய்கிறதை இந்த நாளில் நீங்கள் பார்க்க முடியும். நான் சொல்கிறேன், உங்களுக்கு விரோதமாய் வருகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. கவலை கூட உங்களுக்கு விரோதமாய் வரலாம். கடன் சுமை ஒருவேளை இந்த வேளையில் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிறது போல தோணலாம். தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. தைரியமாக முன் செல்லுங்க. அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்கள் அவரையே நம்பி இருக்கிறபடினாலே தேவன் தன்னுடைய பூரண சமாதானத்தை அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள ஒரு பூரண சமாதானமும் அவர் மேல் இருக்கிற பூரணமான ஒரு மாறாத அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையும் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுகிறதற்கு அது ஏதுவாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் தேவனுக்கு முழுமையாக இடம் கொடுத்துட்டதுனால தேவன் அந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். பிஹைண்ட் the scenes தேவன் உங்களுடைய குடும்பத்துக்காக அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எத்தனை பேர் நம்புறீங்க? இப்பொழுதே அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. அவர் உங்களுக்கு நித்திய கன்மலையாயிருப்பார், மாறாதவராயிருப்பார்.
எல்லா சூழ்நிலையிலையும் தாவீது சங்கீதங்களை பாடி தன் விசுவாசத்தை வெளிப்படுத்தினார். நீங்களும் கூட சங்கீத புஸ்தகங்களை எடுத்து தேவனுடைய நம்பிக்கையான அற்புதமான அந்த வார்த்தைகளை நீங்கள் பாட ஆரம்பிங்க, வாசிக்க ஆரம்பிங்க. உங்களை அறியாமலேயே இனம் புரியாத ஒரு சமாதானம் உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும் பாருங்க. அந்த சமாதானம் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தரும். அந்த சமாதானம் உங்களுக்கு பெரிய கிருபைகளுக்கு நேராக உங்களை நடத்தும் பாருங்க. ஹல்லேலூயா. அப்படியே விசுவாசித்து, தேவரீர் என் மனம் அலைப்பாயாத ஆண்டவரே, உறுதியாய் நான் பற்றி கொள்ள போகிறேன். உங்கள் அன்பை நான் உறுதியாக நம்பலாம், உங்கள் கிருபையை நான் உறுதியாக நம்பலாம், உங்கள் இரக்கத்தை நான் உறுதியாக நம்பலாம், உங்கள் தயவை உறுதியாக நம்பலாம். நீங்கள் மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கு அபிஷேகித்திருக்கிறீங்களே, அந்த அபிஷேகத்தை நான் உறுதியாக நம்பலாம். அந்நிய பாஷையில் நான் பேச போகிறேன். தேவரீர் எனக்குள்ளிருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறீர். என்னை அழைத்த நோக்கம் நிறைவேறும், என் குடும்பத்தில் நிறைவேறணும். நீங்கள் சந்தோஷமாக உற்சாகமாக அப்படியே என்னோட கூட சேர்ந்து பாடுறீங்களா? உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. பாடுவோமா? இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. எல்லாரும் பாடுவோம். ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை அவர் மறப்பதில்லை, தன்னை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை அவர் மறப்பதில்லை, தன்னை தேடி வந்தோரை
வெறுப்பதில்லை.
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. எல்லாரும் பாடுவோம். ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அன்பிலும் உம்முடைய இரக்கத்திலும் உம்முடைய தயவிலும் உம்முடைய சிலுவையிலும் உம்முடைய கர்த்தாவே உயிர்த்தெழுதலிலும் நாங்கள் வைத்திருக்கிற இந்த நம்பிக்கை எங்களை வெட்கப்படுத்தாது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நிச்சயமாகவே உம்மை நம்பின அநேக அசையாமல் உறுதியாய் மாறாமல் உம்மிடத்திலே நம்பிக்கை வைத்த தேவ மனுஷர்களையெல்லாம் கர்த்தாவே நீர் பயன்படுத்தினீரே. எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் பிள்ளைகளையும் ஆண்டவரே கர்த்தாவே எங்களுடைய நண்பர்களையும் நீர் நிச்சயமாகவே கர்த்தாவே நீர் உமக்கென்று எடுத்து பயன்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய ராஜ்யத்தில் உம்முடைய நாம மகிமைக்காக கர்த்தாவே ஜெயமாய் வெற்றியாய் எங்கள் முகங்கள் ஆண்டவரே பிரகாசமுள்ளதாய் இருக்கும்படி உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை நம்ப கர்த்தாவே எங்களுக்குள்ளே கர்த்தாவே எல்லா சந்தேகத்தையும் பயத்தையும் போக்கி உம்முடைய அன்புக்குள்ளாக எங்களை நிறைத்து எங்களை வெற்றி பெற வைக்கிறதற்காக நன்றி. நேரலையில் பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திலும் இந்த நாளுக்கான புதிய ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தினால தொடருவதாக, விடுதலை உண்டாவதாக, ஜெயம் உண்டாவதாக, மன்னிப்பு உண்டாவதாக, பூரண சமாதானம் உண்டாவதாக. கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை பெரிய காரியங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யட்டும் கர்த்தாவே. தெய்வீக ஆரோக்கியத்தினால பிள்ளைகளை அந்த காலை வேளை நிரப்புகிறதற்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தருடைய நாமம் இயேசுவின் நாமத்தினால குடும்பங்களில் மகிமைப்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய நல்ல கரம், உம்முடைய வல்ல கரம், உம்முடைய அன்பின் கரம் வழியெல்லாம் பாதுகாக்கட்டும். பூரண சமாதானத்தோடு நீ பிள்ளைகளை பாதுகாக்கிறீர். ஷாலோம் ஆண்டவரே கர்த்தாவே, ஒன்றிலும் குறைவுபடாத ஒரு கிருபை தயவு பிள்ளைகளுக்கு உண்டாயிருக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. தேவரீர் பெரிய காரியங்களை செய்கிறீர். மோசே போல கர்த்தாவே, யோபுவை போல ஆண்டவரே கர்த்தாவே அவங்களுடைய முடிவை நாங்கள் பார்க்கிறோமே ஆண்டவரே. அப்படிப்பட்ட விதத்தில் பிள்ளைகளை நீர் உயர்த்தி பார்க்கிறதற்காக நன்றி. இருக்கிற இடங்களில் அநேகருக்கு கனி கொடுக்கிறவர்களாக நீங்கள் வைக்கிறதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து தேவ நாமம் மகிமைப்படும்படி நீர் பிள்ளைகளை உயர்த்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை,
உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த
பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை.
ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை.
ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை.
இயேசு மகாராஜா,
இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.